வணக்கங்க. அனுஷ்கா கன்று போட்டு ஒரு வாரம் ஆச்சு. நல்ல பால் ஆயிடுச்சு. சரி, ஒரு வாரம் நாங்கள் கையில் தான் கறந்துட்டு இருந்தோம். மிஷின் போட்டு பழகலான்னு சொல்லி நாங்கள் தான் போடலான்ட்டு இருந்தோம். அப்புறம் அக்கா பையன் ஊர்லேருந்து வந்ததுனால நானே போடுறேன் அப்படின்னு சொன்னான். சரி, நாங்கள் மாட்டை கட்டி கொடுத்துட்டோம். ஃபஸ்ட் டைம் மிஷின் போடுது, நிற்குமா நிற்காதான்ட்டு இருந்தது. இருந்தாலும் நாங்கள் கால் அணைச்சி கொடுத்துட்டோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா தீவனம் வச்சுட்டோம். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நானும் மிஷின் போடுறேன் போடுறேன்னு கேட்டே இருந்தேன். சரி, லீவில் வந்தால் அந்த மாடும் பார்த்தீங்கன்னா புதுசு, இவனும் புதுசு. சரி, என்ன பண்ண போகிறாங்களோ அப்படின்னு பயமாக இருந்தது. சரி, டப்புன்னு மாட்டுச்சுன்னா மால் மாடு வந்து கால் தூக்கும். ஆனால் மடியை நல்லா கழுவி விட்டு காம்பை சொரப்புட்டு மாட்டிட்டான். இருந்தாலும் அவனுக்கு அது பார்த்தீங்கன்னா பிடிக்கிற கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். இருந்தாலும் நல்லா அழகாக மாட்டிட்டான். எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு புது மாடு வாங்கினோம்னா நம்ம ப கன்று போட்டு முடிச்சு பால் வரும்போது நம்ம கறவைக்கு வரும்போது மிஷின் மாட்டும் போது பார்த்தீங்கன்னா எல்லா மாடுமே ஆடும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா கம்முன்னு நின்றுக்குச்சு. அதனாலே பரவாயில்ல, அவனும் கறக்கறக்கு ஈஸியாக இருந்தது. என்னடா கன்றுக்குட்டியை விடலையே அப்படின்னு நினைக்காதீங்க. கன்றுக்குட்டி வந்து நாங்கள் பால் பாதியிலேயே எடுத்துட்டோம். அதனால் கன்றுக்குட்டியை கடைசியாக அவுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக அவுத்துட்டுது. மிஷினில் கறக்கிறது வந்து போய் யார் வேணாலும் கறக்கலாம். மாடு மட்டும் அமைதியாக நின்றுச்சுன்னா போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.